கோவை மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக திருவண்ணாமலையில் பாஜக மகளிர் அணி அதிரடி கண்டன ஆர்ப்பாட்டம். பெண்களுக்கு பாதுகாப்பு எங்கே என்ற கோஷம் முழங்கியது. கோவையில் கல்லூரி மாணவிக்கு நிகழ்ந்த கொடூரமான கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக திருவண்ணாமலை மாவட்ட பாஜக மகளிர் அணி சார்பில் இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலக நுழைவாயிலில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருவண்ணாமலை ஒருங்கிணைந்த வடக்கு மற்றும் தெற்கு மாவட்ட பாஜக மகளிர் அணிகளின் இணைந்து நடத்திய இந்த ஆர்ப்பாட்டத்தில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் பங்கேற்று, பெண்களுக்கு பாதுகாப்பு எங்கே, தமிழக அரசு விழித்தெழட்டும் என்ற முழக்கங்களை எழுப்பினர். திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட மகளிர் அணி தலைவி கீர்த்தி செல்வமூர்த்தி, வடக்கு மாவட்ட மகளிர் அணி தலைவர் லட்சுமி முருகேசன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் மாவட்ட பொதுச் செயலர் கவிதா பிரதீஷ் வரவேற்புரை. இந்நிகழ்வில் மாநில ஊடக அமைப்பாளர் விஜயலட்சுமி அரவிந்த் மற்றும் திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட தலைவர் ரமேஷ், வடக்கு மாவட்ட தலைவர் கவிதா வெங்கடேசன், மாநில மகளிர் அணி செயற்குழு உறுப்பினர் வசந்தி கலைக்குமார் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு அரசை கடுமையாக விமர்சித்தனர். தெற்கு மாவட்ட தலைவர் ரமேஷ் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் உரையாற்றிய போது, தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சிதைந்து உள்ளது. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்பது திமுக ஆட்சிக்கு அவமானம். நல்ல நிலையில் உள்ள சாலைகளையும் நாற்பது சதவீதம் கமிஷனுக்காக மீண்டும் சாலை போடுகிறார் பொதுப்பணித்துறை அமைச்சர் எ வ வேலு. திருவண்ணாமலை ஒருங்கிணைந்த மாவட்டத்தின் எட்டு தொகுதிகளிலும் தர தாமரை மலரும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாஜக தலைமையிலான கூட்டணி ஆட்சி அமையும் என கூறினார். மேலும் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகளை ஒழிக்க கடுமையான சட்டம் அமுல்படுத்த வேண்டும் என்று, கண்டதும் சுட்டுக் கொல்லும் சட்டம் தேவை என்றும் அவர் வலியுறுத்தினார். இதில் திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட தலைவர் கவிதா வெங்கடேசன், மாநில மகளிர் அணி ஊடக பொறுப்பாளர் விஜயலட்சுமி அரவிந்த், மகளிர் அணி மாநில செயற்குழு உறுப்பினர் வசந்தி கலைக்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினர். இந்நிகழ்வில் முன்னாள் மாவட்ட தலைவர் Jeevanandam, R Balasubramanian, M R Dharman, Vijayan, Tiruvannamalai வடக்கு மாவட்ட முன்னாள் தலைவர் சஸ்வத் வெங்கடேசன், தெற்கு மாவட்ட பொதுச் செயலாளர் கவிதா பிரதீஷ், செங்கம் ரமேஷ், எஸ் ஜெயநாத், மாவட்ட பொருளாளர் எஸ் பி கே சுப்பிரமணியன், மாவட்ட துணைத் தலைவர் கிருஷ்ணமூர்த்தி, சேகர் கலாவதி, மாவட்ட செயலாளர் எம் எஸ் சுந்தரமூர்த்தி, அறவழி சஞ்சிசிவி பழனி, வடக்கு மாவட்ட பொதுச் செயலாளர் முத்துக்குமார், மூத்த வழக்கறிஞர் ராமகிருஷ்ணன், மாநில நிர்வாகி கதிரவன், கருணாகரன், ராஜதமிழேந்தி, திருவண்ணாமலை மாநகர தலைவர் புகழ் மூவேந்தன், சந்தோஷ், பரமசிவம் மற்றும் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு பாஜக மகளிர் அணியின் நடத்திய இந்த ஆர்ப்பாட்டத்தில் திருவண்ணாமலை நகரம் முழுவதும் பரபரப்பு நிலவியது. ஆர்ப்பாட்டத்தின் இறுதியில் தெற்கு மாவட்ட மகளிர் அணி தலைவி கீர்த்தி செல்வமூர்த்தி நன்றி தெரிவித்தார்.
வன்கொடுமை, ஒரு சகோதரிக்கு நடந்த பாலியல் வன்கொடுமை நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த சம்பவம் மறைவதற்குள் அந்த சம்பவத்தை நம்ம யாருமே மறக்க முடியாது. அப்ப மக்கள் ஓட்டு போட்டவங்க எல்லாம் முட்டாள் இல்லையா? நாங்க வந்து ஒவ்வொரு தப்பு நடந்தாலும் வீதியில வந்து கேட்கணும். ஆனா இதுக்கு இந்த பிரச்சனைக்கு தீர்வு தான் என்ன? அதனால நாங்க முதல்வர் அவர்களை வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த பிரச்சனைக்கு அவர் வந்து பகிரங்கமா மக்கள் மத்தியில ம- ம- மன்னிப்பு கேட்கணும். அவருக்கு திறமை இல்லைங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. தொடர்ச்சியா வர்ற பிரச்சனைகள் எல்லாமே பாருங்க, திறம்பட செயல்பட்டு இருந்தா ஏன் பிரச்சனைகள் வருது இல்லையா? அதனால அவர் வந்து பதவி விலகணும்னு நான் இந்த சமயத்துல நான் கேட்டுக்கிறேன். பொன்னான வாய்ப்பை மக்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலின் போது என்டிஏ ஆட்சிக்கு வழங்கி ஒரு பெரிய ஆட்சி மாற்றத்தை உருவாக்குவார்கள் என்ற நம்பிக்கையில் நான் மக்களை இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்ள விரும்புவது, யோசிச்சு வாக்கு போடுங்க. உங்க ஓட்டை வந்து யாருமே வந்து வ- காசு வாங்கிட்டு வித்துறக்கூடாது. நம்மளோட உரிமை அது. நல்ல தலைவர்கள் யாரு, நல்லாட்சி கொடுக்கக்கூடியவங்க யாருன்னு மக்கள் சிந்திச்சு ஓட்டு போடணும். இந்த ஆறு மாத காலங்களில் நீங்க பெருசா எந்த மாற்றத்தையும் எதிர்பார்க்க முடியாது. இந்த திறனற்ற திமுக அரசுல எந்த எந்த பெரிய மாற்றமும் வந்துடாது. ஆனா நீங்க எல்லாரும் நினைச்சீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல ஒரு பெரிய ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரலாம். இந்த இந்த நடந்த அனைத்து தப்புகளுக்கும் ஒரு மாற்றமா இருக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா மக்கள் சிந்திச்சு என்டிஏக்கு வாக்களிக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன் இந்த நேரத்துல. நன்றி.
ஓகே.
நான் விஜயலட்சுமி அரவிந்த்.
ஒரு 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 நிமிஷம், ஒரே நிமிஷம்.
நான் விஜயலட்சுமி அரவிந்த், மகளிரணி மாநில ஊடக பொறுப்பாளர்.